நாளைய தீர்ப்பு. இப்போ கூட எனக்கு கூட உடம்பு சரியில்லை. ஆனால் டைமை நான் என்றைக்குமே வீணாக்க வீ வீணாக்க மாட்டேன். நேரத்தை வீணாக்கிறவன் வாழ்க்கையில் என்னுடைய ஃபேன்ஸுக்கு நான் சொல் சொல்கின்ற என்னுடைய ஃபேன்ஸுக்கு ஒரே ஒரு அட்வைஸு, நேரத்தை வீணாக்க வேண்டாம். இப்போ கூட எனக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் நான் டைமை வந்து நான் என்றைக்கும் நான் வீண் பண்ண மாட்டேன், வீணாக்க மாட்டேன். ஏன்னா டைமு தான் நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போகும். அதனால் நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து என்னுடைய ஃபேன்ஸுக்காண்டி மனித பிள்ளையார் ம மனித பிள்ளையார் கெட்டப்பு சேஞ்ச் பண்ண போ போகிறார். ஏன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம காலம் ஏழை மக்களை வாழ வைக்க ஏழை மகன் வந்து விட்டார். இனி செயல் மட்டும்தான்.
புதிய மனிதா பூமிக்கு வா. புதிய மனிதா பூமிக்கு வா.
இயற்கை வார்த்து சிலிகான் சேர்த்து அழியாத உடலோடு படியாத உயிரோடு ஆறாம் அறிவை அரை தூற்றி ஏழாம் அறிவை எழுப்பும் முயற்சி புதிய மனிதா பூமிக்கு வா.
புதிய மனிதா பூமிக்கு வா. புதிய மனிதா பூமிக்கு வா.
மாற்றம் கொண்டு வா மனிதனை மேன்மை செய் உனது ஆற்றலால்.
கடவுளின் படைப்பில் கூட குறை வரலாம். மனிதா நீ நினைத்தால் ஏழை மக்களை வாழ வைக்க வாழ வைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் கடவுளாக வாழ வேண்டும். ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மாற்றம், புதிய பாதை தொடக்கம். இந்த மனித பிள்ளையருக்கு ரங்கசாமி அவர்கள் ஐம்பது ரூபா தந்திருக்காங்க. என்னுடைய முதல் மனி மனித கடவுள் ரங்கசாமி அவர்கள் ம ஐம்பது ரூபா தந்திருக்காங்க. மனித கடவுள் ரங்கசாமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணா, உங்கள் மனசுக்கு கிடைத்த வெ வெற்றி வெற்றி புதிய பாதை.